தமிழகத்தில் உள்ள ஆறு மாவட்ட பள்ளி மாணவர்களுக்கு கண் திரை பரிசோதனை செய்யும் மிஷின் விரைவில் கொடுக்கப்பட உள்ளதாக லயன்ஸ் கிளப் கவர்னர் அய்யாதுரை பேட்டி. தூத்துக்குடியில் லயன்ஸ் கிளப் தொடங்கி அறுபத்தி ஆறாவது ஆண்டை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி பைபாஸ் சாலையில் நடைபெற்ற இந்த நலத்திட்ட உதவிக்கான லயன்ஸ் கிளப் தலைவர் சுரேஷ், செயலாளர் திவாகர், பொருளாளர் எட்வின் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு அழைப்பாளராக லயன்ஸ் கிளப் கவர்னர் அய்யாதுரை கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர் எஸ் டி ஆர் பொன்சீலன், வசீகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து லயன்ஸ் கிளப் கவர்னர் அய்யாதுரை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், உலகத்தில் மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் முதன்மையில் இருப்பது லயன்ஸ் கிளப் இயக்கம்தான். தமிழகத்தில் லட்சக்கணக்கான மக்களுக்கு உதவிகளை செய்து வருகின்றோம். இந்த நிலையில் ஏழை எளிய சாலையோரம் வியாபாரம் செய்யும் வியாபாரிகளுக்கு மழை, வெயில் காலங்களில் தற்காத்து கொள்ள நிழற்குடை வழங்க உள்ளோம். தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நிழற்குடை கொடுக்க உள்ளோம். வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஒரு கோடி ரூபாய் கொடுத்துள்ளோம். கேரளாவில் உள்ள லயன்ஸ் கிளப் சார்பாக ஐந்து கோடி ரூபாய் கொடுத்து வீடு வாசல் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தூத்துக்குடியில் கடந்த மழை வெள்ள பாதிப்பின் பொழுது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் மருத்துவ வசதி, தையல் மிஷின், மெடிக்கல் கேம்ப் செய்து கொண்டு இருக்கின்றோம். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு அடுத்த மாதம் கண் திரை பரிசோதனை செய்யும் மிஷின் கொடுக்கப்பட உள்ளோம் என்றார்.
எட்வின் அவர்களோட சேர்ந்து இன்னைக்கு எங்களோட மாவட்ட ஆளுநர் லயன் திரு I P Ayyadurai MJF அவர்களும் இன்று இணைஞ்சிருக்கிறாங்க எங்களோட. இன்னைக்கு நல்ல நலத்திட்ட உதவிகள் நிலை உதவிகளோட சேர்த்து எங்களோட கிளப்போட பெர்ஃபார்மன்ஸையும் அவங்க அண்ணாச்சி வந்து இன்னைக்கு சர்வே பண்றதுக்காக வந்திருக்கிறாங்க. இப்போ எங்களோட மாவட்ட ஆளுநர் அவர்கள் பேசுறாங்க.
நன்றி. தூத்துக்குடி லயன்ஸ் சங்கத்தின் முத்தலைவர்கள், மூத்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கத்தை பற்றி ஏற்கனவே பத்திரிகையாளருக்கு தெரியும். இருந்தாலும் புரோட்டோகால் கருதி இந்த இயக்கம் வந்து நூத்தி ஏழு ஆண்டுகளாக சேவை ஒன்றுக்காகவே தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம். இன்னைக்கு வந்து நூத்தி ஏழு ஆண்டுகளாக மெல்வின் ஜோன்ஸ் என்பவரால் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் வந்து ஒன்லி ஃபார் சர்வீஸ். உலகத்திலேயே நம்பர் ஒன் சர்வீஸ் இயக்கம்னா அது லயன்ஸ் இயக்கம் மட்டும்தான். இந்த இயக்கத்தின் மூலம் நாங்கள் வந்து நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து உலகளவில் வந்து இருநூத்தி இருபது நாட்டில் நாற்பத்தி எட்டாயிரம் சங்கங்கள் இருக்கு. அதுல தூத்துக்குடி லயன்ஸ் சங்கம் வந்து முதன்மையான ஒரு சங்கம். இன்னைக்கு இந்த மாவட்டத்துல இந்த மாவட்டத்துல இன்றைக்கு சங்கம் வந்து மாவட்டத்துடைய அத்தனை திட்டங்களையும் சர்வீஸையும் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் குறைந்தது லட்சக்கணக்கில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னமும் சர்வீஸ் பண்ணதுக்கு பயனாளி எல்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணதுக்கு காத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆண்டு மாவட்ட திட்டம்னா ஏழை எளிய மக்களுக்கு, சாலையோரம் உள்ள மக்களுக்கு நிழற்குடை வழங்குதல், அம்பர்லா. அதாவது பூக்கடை விற்கிறவங்க, கடலை விற்கிறவங்க, இந்த மாதிரி பழ வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து மழை வெயில் நனைஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு உதவி புரியணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு ஒரு இந்த திட்டம் தான் அம்பர்லா திட்டம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமது த்ரீ டூ ஃபோர் ஏ மாவட்டத்தில் ஆறு வருவாய் மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கொடைகளை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நாங்கள் டார்கெட்டே பத்தாயிரம் தான், அதையும் தாண்டி சேவை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த சங்கமும் நிறையா ஏழை எளிய மக்களுக்கு இந்த கொடைகள்லாம் வழங்குறாங்க. அந்த வகையில இந்த சங்கத்திற்கு நமது ஆளுநர் என்ற முறையில் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி லயன்ஸ் கிளப்ல இருந்து இன்னைக்கு வந்து பள்ளிகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உலகளாவிய எட்டு சர்வீஸ் திட்டங்களுக்கு லயன்ஸ் கிளப்புடைய ஃபண்டு வந்து கொடு செலவழிக்கிறாங்க. ஒன்று வந்து பசியில், அதாவது வறுமையில் இருக்கவங்களுக்கு உணவளித்தல், சுகர், என்விரான்மெண்ட், விஷன், அதே மாதிரி இளைஞர் நலம், அதே மாதிரி டிசாஸ்டர், பூகம்பம், புயல், பேரிடர் இதெல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு உதவி செய்யறது, அதே மாதிரி யூத் ஹியூமனிட்டிசம், இந்த எட்டு திட்டங்களுக்கு தான் சொல்லிக்காங்க. உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும், வயநாட்டில் ஏற்பட்ட பூகம்பத்துல முதல் ஆளா ஒரு கோடி ரூபா கொடுத்தது இந்த லயன்ஸ் இன்டர்நேஷனல் தான். அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாம் கொடுத்தாங்க. அது போக அங்க உள்ள லயன்ஸ் இயக்கம் வந்து அஞ்சு கோடி ரூபா கொடுத்து இன்னைக்கு அங்க உள்ள வீடு இழந்த மக்களுக்கெல்லாம் வீடு வாசல்லாம் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த லயன்ஸ் இயக்கம் வந்து எல்லாத்துலயுமே முன்னோடியா நிற்கும்.
போன வருஷம் தூத்துக்குடி வெள்ளத்துலேயும்
அதே மாதிரி தூத்துக்குடி ரெண்டு போன வருஷம் வந்துச்சு இல்லையா, உங்களுக்கு எல்லாம் தெரியும் வெள்ளம். அந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடனடியா பத்தாயிரம் டாலர் அங்கிட்டு கொடுத்தாங்க. அது போக லயன்ஸ் மக்கள் எல்லாம் சேர்ந்து வசூல் பண்ணி எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கிற அளவுக்கு சேவை செஞ்சோம். இந்த சேவை ஒன்றே தான் இந்த லயன்ஸ் இயக்கத்தின் குறிக்கோள். இதை வந்து நீங்க மக்களுக்கு எடுத்து செல்லணும். பத்திரிகையாளர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். கூட மட்டும்தான். அப்புறம் வேண்டிய உங்களுக்கு மருத்துவ உதவி, அதே மாதிரி கல்வி உதவி, தையல் machine, eye camp eye camp அதாவது மெடிக்கல் கேம்பெல்லாம் வந்து ரெகுலரா பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
தையல் மிஷின்
ஒவ்வொரு சங்கமும் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்க மாவட்டத்துல வந்து நூத்தி எண்பத்தி அஞ்சு சங்கம் இருக்கு. நூத்தி எண்பத்தி அஞ்சு சங்கம் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த சங்கத்துடைய பொருளாளர் திவாகர் வந்து விஷன் மாவட்ட தலைவராக இருக்காரு. அவர் மாசம் ஒரு ஐ கேம்ப் நடத்துவாரு, மற்ற மெடிக்கல் கேம்ப் நடத்துவாரு. இதே மாதிரி எல்லா சங்கமும். நம்ம மாவட்டம் வந்து ஆறு வருவாய் மாவட்டம். தென்காசியில் ஆரம்பிச்சு திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாடு, தூத்துக்குடி, விருதுநகர், இந்த ஆறு வருவாய் மாவட்டத்திலையும் நூத்தி எண்பத்தஞ்சு கிளப்பு இருக்கு. இந்த நூத்தி எண்பத்தஞ்சு கிளப்பும் நிறைய சர்வீஸ் திட்டங்கள்.
கல்வி உதவித்தொகை, மெடிக்கல் அலவன்ஸு, முதியோர் கேம்ப்பு, அதே மாதிரி குழந்தைகளுக்குள்ள புற்றுநோய் விழிப்புணர்வு, சுகர் எல்லாத்துக்குமே டோட்டலாக செஞ்சுட்டு இருக்காங்க செலவு பண்ணி. அதாவது லயன்ஸுடைய நோக்கமே லயன்ஸில் இருக்கிறவங்க கரம் மேல் நோக்கி இருக்க வேண்டும், பயனாளிகள் கை கீழே இருக்க வேண்டும். நாங்கள் யார்ட்டையும் எதுவும் பைசா வாங்க மாட்டோம். எங்க காசுல தான் எல்லாமே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் இன்றைக்கு லயன்ஸ் இயக்கத்துடைய உண்மையான நோக்கம். வேற என்ன கேள்வி வேணும்?
ஐஸ்கிரீம் மிஷின் ஆரம்பிச்சு.
இன்னைக்கு நம்ம மாவட்டத்துல இருந்து ஆறு வருவாய் மாவட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்துக்கும் ஐ ஸ்கிரீனிங் மிஷின், அதாவது ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் போய் குழந்தைகளுக்கு குழந்தைகளுடைய பார்வை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக ஐ ஸ்கிரீனிங். அதுல வந்து அந்த கண் விழிகளை வச்சா போதும், ஒரு பிரிண்ட் அவுட் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அந்த பிரிண்ட்ல வந்து அந்த கண்ணுல என்ன குறை இருக்கு அப்படிங்கிறத அவங்க பேரண்ட்ஸ்ட போய் கொடுத்தாங்கன்னா அவங்க பக்கத்துல உள்ள ஐ டாக்டரை பார்த்தா அந்த குறைகளை சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மிஷின் வந்து ஆறு மிஷின் கொடுக்க போறோம். அதே மாதிரி கருங்கல்ல ஓல்டேஜ் ஹோம் ஒன்று இருக்கு. அந்த ஹோமுக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட் கம்யூனிட்டி கிராண்ட்ல இருந்து நாங்க கொஞ்சம் பணமெல்லாம் கொடுக்குறோம் சர்வீஸ்க்கு. வேற எதுவுமா?
எப்போ கொண்டு வர போறீங்க?
இல்ல, இந்த அடுத்த மாசம் ஒரு மாசம் வந்து இப்பதான் எல்லாம் பண்ணிருக்கோம். கம்யூனிட்டி கிராண்ட் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அது சில கொரியெல்லாம் கேட்டாங்க, எல்லாம் ஃபில்லப் பண்ணி அனுப்பியாச்சு. அதனால அடுத்த மாசம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த மாசத்துல இருந்து நாங்க அந்த மிஷினை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா கொடுத்தோம். அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள முக்கியமான ஸ்கூலுக்கு கொடுப்போம். இன்னைக்கு தூத்துக்குடியில வந்து எங்கன்னா ஸ்பிக்கு வந்து பெரிய ஸ்கூல் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு கொடுப்போம். ஏன்னா அவங்களும் ஒரு மிஷின் கூட கொஞ்சம் வாங்கி போட்டு நிறைய இங்க உள்ள தூத்துக்குடி ஸ்கூலுக்கெல்லாம் அந்த இதை கொண்டு போய் செலுத்துவாங்க.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.